பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம். இன்னைக்கு வந்து ஓசூர்ல என்னைக்கு இல்லாத, வரலாற்றே இல்லாத அளவுக்கு வந்து இன்னைக்கு மட்டும் வில்லேஜ்ல இருந்து நகரம் நோக்கி விவசாயிகள் வந்திருக்கிறார். இன்னைக்கு குறைஞ்சபட்சம் எட்டாயிரம் விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறார். எதுக்காக வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, அவருடைய நிலம் கைய தமிழக அரசு கையகப்படுத்த படுத்துவதற்கு விரோத போக்க நாங்க இங்க வந்திருக்கிறோம். ஏன் என்றால் ஏற்கனவே ஓசூர்ல பன்னெண்டு வந்து ஹவுசிங் போர்டு இருக்கு, ரெண்டு சிப்காட் இருக்கு, என்ஹெச் ஃபார்ட்டி செவன் இருக்கு, எயிட் ஃபார்ட்டி போர் இருக்கு. நான் இப்போ வந்து நாற்பது கிலோமீட்டர் வந்து எஸ்டிஆர் ரோடு இருக்கு. மறுபடியும் இந்த நாலேஜ் காரிடார் அப்படின்னா அறிவு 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 சாலை அப்படின்னு சொல்லி தமிழக அரசு உத்தரவு போட்டு இருக்கிறது. இந்த அறிவு சாலை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க நம்ம விவசாயிங்க? அறிவு இல்லாத கண்டுபிடிக்கல, அறிவு இருக்கிறவங்க தான் விவசாயம் வந்து நாங்க ஓசூர்ல வந்து அறிவு கொண்டு வர்றோம் அப்படின்னா ஓசூர்ல இருக்க மக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கிறார். இது வந்து யாரோ ஒரு கார்பரேட் கம்பெனிக்காக இந்த நிலத்தை விவசாயிகள் கிட்ட கையகப்படுத்தி நம்ம தமிழக அரசு இன்னைக்கு வந்து கையகப்படுத்தி ஒரு கார்பரேட் கம்பெனி கொடுக்கறதுக்காக வேலை செய்யுது. ஆனா உண்மையில தமிழக அரசு வந்து மக்களுக்காக வேலை செய்தா இல்ல தொழிற்பேட்டைக்கு ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனி பின்னாடி வேலை செய்தா என்பது நம்ம விவசாயிகளுக்கு ஒரு டவுட்டா இருக்குது. இதனால நாங்க என்ன சொல்றீங்கன்னா, ஓசூர்ல மட்டும்தான் நிலத்தை வந்து கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துல கையகப்படுத்துறீங்க தவிர பல மாவட்டங்களில நிலம் இல்லாத அவங்க வளர்ச்சியே கொண்டு வராத மாவட்டங்கள் இருக்கு. ஏன் நல்லா எடுக்க மாட்டேன்றீங்க? நீங்க ஓசூர்ல வந்து நம்ம அரசியல்வாதிகள் பல ஆயிரம் ஏக்கர் நிலம் இருக்கு, பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, அதுக்கு குறுக்கா இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டிட்டு ஒரு ஏதோ ஒரு ஹோட்டல் கட்டி இங்க இருக்கக்கூடிய மக்கள் பணத்தை எல்லாமே வந்து மூட்டு பூச்சி ரத்தம் கொடுத்த மாதிரி இவங்க நிலத்தை எல்லாம் கையகப்படுத்தி இவங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த கொள்ளையர்கள் வந்து இன்னைக்கு ஓசூர்ல வந்து நாலேஜ் காரிடார், அப்புறம் வந்து எஸ்டிஆர்ஆர் சாலை, விமான நிலையம் என்பது பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறது. இதனால நாங்க என்ன சொல்வோம் அப்படின்னா, இந்த ஓசூர் மட்டும்தான் வளர்ச்சியில இருக்கா, தமிழ்நாட்டுல அடுத்த நகரங்கள் இருக்கா? இது ஓசூர்லயே வெள்ளைக்காரர்கிட்ட ஒரு ஐநூறு ஆண்டுகளை போராடி விவசாய வெள்ளைக்காரங்க கிட்ட வந்து வெள்ளைக்காரர்கிட்ட வந்து ஐநூறு ஆண்டுகளை நாங்க போராடி நம்ம உரிமைக்காக நம்ம சுதந்திரம் பெற்ற நாடு நம்ம தமிழ் இந்தியா. இப்படி கூட இந்தியாவில வந்து இன்னைக்கு வெள்ளைக்காரர்களே துரத்து ஓட்டுவோம். ஆனா இந்த கருப்பாளர்கிட்ட நாம தப்பிக்க முடியாது என்ற சூழ்நிலையில இன்னைக்கு நாங்க இருக்கோம். ஏனென்றால் எந்த அரசியல்வாதி வந்தாலுமே இவர் வந்து நல்ல அரசியல்வாதி, இவருக்கு நம்ம ஓட்டு போட்டு சட்டமன்றத்துக்கு அனுப்புனா இவங்க சட்டமன்றத்துல போய் கொள்ளையடிக்கிறதா இவர் முயற்சி எடுக்கிறார். இந்த முயற்சி எதுக்கு எடுப்பாருன்னா, பல ஆயிரம் கோடிகள் கொள்ளையடிக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிங்க விவசாய நிலத்தை ஒரு பக்கம் பறிமுதல் செஞ்சு இந்த பூங்காவனமா இருக்கக்கூடிய இந்த மண்ணை வந்து இன்னைக்கு பிளாக் போர்டு போட்டு மாத்தி எல்லாமே வந்து நம்ம ரியல் எஸ்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வித்துட்டு இருக்காரு. ஆனா கார்பரேட் கம்பெனிக்காரன் எங்கிருந்தோ வந்து இங்க பழிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய நம்ம விவசாயிகள் நிலைமை இவருக்கு வேண்டுமா? தமிழக அரசு இப்போது வந்து பல முறை நாங்க அமைச்சர்கள்கிட்ட இது இல்லாமல் வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் மனு கொடுத்தோம், மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுத்தோம். ஆனா இந்த நாலேஜ் காரிடருக்கு வந்து இந்த எப்பவுமே இவங்க உள்ளே வேலை செய்யும் போது நம்ம விவசாயிங்க வந்து எவ்வளவு தெளிவா வெளியில எடுத்துட்டு வந்திருக்காருன்னா அவங்க கலெக்டர்லாம் யாரும் வந்து ஆடி போனார், நாம செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நாமே செஞ்சு ஆடுறோம். காரணம் என்ன? விவசாயி வந்து அறிவு நல்லா இருக்கு, நீ அறிவு சாலைன்னு கொண்டு வராத தமிழக அரசு. முதல்ல வந்து தொழிற்பேட்டைக்கு நாலேஜ் காரிடருக்கு இந்த எல்லாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் தமிழக அரசு விவசாய நிலத்தை கையகப்படுகிறது, கைவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இனிமேல் வர காலகட்டங்களிலே ரீசெண்டா வந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு விமான நிலையம் இருக்கு, இங்க நம்ம இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு விமான நிலையம் இருக்கு. அங்க அந்த விமானம் போதீங்க. இங்க வெங்கடேஸ்வரத்துக்கிட்ட வந்து ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏக்கர் வந்து நீ விமான நிலையம் அப்படி கொண்டு வர, பக்கத்துல உலகத்துல உங்களுதே ஒரு தொள்ளாயிரம் ஏக்கர் ஏன் எடுத்து அங்க போவேன்னு தானே? உங்களுக்கு மட்டும் நிலம், எங்களுக்கு மட்டும் விவசாய நிலம் கிடையாதா? இந்த தமிழ்நாட்டுல எல்லாத்துக்குமே ஒரு ஒரு கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு இது பினாமி, இது பினாமி, அது பினாமி, பினாமி நிலங்கள் இருக்கிறது. இனிமேல் வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாயிகளை எடுக்க வந்தால் அரசியல்வாதிகளுக்கு இருக்கக்கூடிய நிலங்களை வந்து விவசாய உள்ள வந்து ஏர் ஓட்டுவார், வீடு கட்டுவார். அப்ப உனக்கு மட்டும் நிலம் இருக்கு, நமக்கு வேண்டாவா? ஓசூர் பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எல்லாமே வந்து கையில வந்து தேங்காய் சிப்பு கொடுத்து நீ கொள்ளையடிக்கிற பாக்குறியா? இது எல்லாமே வந்து தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும். விமான நிலையம் ஆகட்டும், நாலேஜ் காரிடர் ஆகட்டும், இது இல்லாம ஹவுசிங் போர்டு ஆகட்டும், மறுபடியும் நான் தொழிற்பேட்டை கொண்டு வர்றோம், நான் IT park கொண்டு வர்றோம், நான் பள்ளிக்கூடம் கொண்டு வந்து எங்க பசங்க யாரும் யாரும் படிக்கிறதே இல்லை, எல்லாம் நீ கொள்ளையடிக்கிறது தான் இது எல்லாமே முயற்சி எடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கத்தின் சார்பாக நாங்க தமிழக அரசை வன்முறையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இது இல்லாமல் ஓசூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு புடி மண்ணு கூட தொடர் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு உறுதியாக சொல்லுவோம். இன்னைக்கு மட்டும் தான் நேத்து சட்டமன்றத்தில் என்ன இது எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ சொன்னா எடுக்க மாட்டாருன்னு நேற்று சட்டமன்றத்துல நாங்க எடுப்போம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்குது. இனிமேல் வந்து இன்னைக்கு முதல் முறையாக நகரம் நோக்கி வந்த விவசாயிகள் வந்து அலுவலக முற்றுகை போற பெரிய விஷயம் கிடையாது. இனிமேல் வந்து தமிழக அரசு இதை கைவிடவில்லை என்றால் என்ஹெச் ஃபார்ட்டி செவன்லயோ சாலை மறியல் பண்ணுவோம். இந்த நம்ம அலுவலகத்தை விஓ ஆபீஸ் ஆகட்டும், தாசில்தார் ஆகட்டும், சப் கலெக்டர் ஆபீஸ் கதவு திறக்க கூட விட மாட்டோம். இங்க வந்து விவசாயி உட்காருவோம் என்பது நாங்க உறுதியாக சொல்லுவோம். இதை இல்லாமல் இனிமேல் தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை, இன்னைக்கு முதல் நாள் வந்து இந்த ரோஜா நகர் உள்ள ஓசூருக்குள்ள விவசாயிகள் வந்து இத்தனை பேர் வந்திருக்காரு. அடுத்த கட்டம் ஐம்பதாயிரம் விவசாயிகள் வந்து திரட்டி இந்த ஓசூர் நகரத்துல தமிழக அரசு என்ன ஆட்சி வந்தாலும் சரி, வண்ணங்கட்டி ஆட்சி, ஒரு புள்ளி மண்ணு கூட நாங்க தொடு விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா ஓசூர் பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் முழுக்கவே சொல்றீங்க. இது இல்லாமல் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் எந்த தொழிற்பேட்டைக்கும் ஒரு ஏக்கர் ம- நம்ம தொழிற்பேட்டை பண்ணணும், மண் எடுக்கக்கூடாது, விவசாயிகள் வந்து விடமாட்டார் என்பதை உறுதியாக சொல்லுவோம். இப்ப வந்து விவசாயிகள் வந்து இத்தனை பேர் வந்து நம்ம கோட்டாட்சியர் அலுவலகத்துல இருக்கிறீங்க. ஆனா இது கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இது ஷாம்பிள் மட்டும்தான். அடுத்த கட்டம் எப்படி இருக்குது என்பது நம்ம அரசியல்வாதிகளும் நம்ம காவல்துறை மற்றும் நம்ம தொழிற்கட்சியினர் வேடிக்கை பா பார்க்கிற அளவுக்கு வந்து விவசாயிகள் ஓசூர் நகரத்துக்கு வருவார் என்பதை நாங்கள் சொல்லுவோம். இந்த பகுதியில காய்கறிகள், பூமலர்கள் எல்லாமே வந்து பூமலர்கள், காய்கறிகள், இதுல வந்து பல வகையான காய்கறிகள் எல்லாமே இந்த ந- இந்த பகுதியில தான் வரும். இது எல்லாமே வந்து உலக நாட்டுக்கு எல்லாம் வந்து ஏற்றுமதி செய்வோம். இப்படி இருக்கக்கூடிய நிலத்தை வந்து அரசு கையகப்படுத்தி வருது வன்முறையாக நாங்கள் கண்டிக்கிடத்தக்கது என்பது நாங்க உறுதியாக சொல்லுவோம். இது இல்லாமல் இன்னைக்கு வந்து முதல் கூட்டம், அடுத்த கூட்டம் எப்படி இருக்குது என்பது நீங்களே இருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பு எனக்கு வந்து
எதிர்வரும் தேர்தல் வரப்போகுது, இதை பத்தி என்ன சொல்றீங்க?
அடுத்த தேர்தல்ல மக்களுக்காக நான் வந்து இங்க நிக்கிற மக்களுக்காக இது எல்லாம் இந்த சட்டமன்றத்துல நான் பாஸ் பண்ணி எழுத்துப்பூர்வமாக நாங்க கொடுப்போம் என்றால் அவருக்கு தான் ஓட்டு போடு என்ற விவசாயிகளுடைய நிலைமை, விவசாயிகளுடைய கருத்து. எழுதி கொடுக்கணும், எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுக்கணும். சட்டமன்ற ஜீவோ பாஸ் பண்ணணும். இந்த ஜீவோ நாலேஜ் காரிடர் அறிவு சாலையின் மேல வரமாட்டாது. ஒசூர்ல இருக்க பல அறிவா இருக்கிறார். இந்த அறிவு சாலை வரமாட்டாது, விமான நிலையம் நான் கைவிடுவோம். இது இல்லாமல் இந்த எந்த தொழிற்பேட்டை நாங்க எடுக்க மாட்டோம் என்பது எழுதி கொடுத்த எழுத்துப்பூர்வம் கொடுத்தா மட்டும்தான் விவசாயிகள் அதுக்கு ஒ- ஒ- ஒத்துக்கொள்வார். இல்லை என்றால் போராட்டம் நடந்தே நடக்கும், சாலை மறியல் நடக்கும் என்பதை நாங்க பதிவிட்டிருக்கிறோம்.